நீங்க இருபதாயிரம் ரூபாயில இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு மொபைல் எடுக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? இது உங்களுக்கான வீடியோவா இருக்கும். இந்த வீடியோல இருபதாயிரம் ரூபாயில ஆரம்பிச்சு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கிற தி பெஸ்டான மொபைல்ஸை நான் ஷேர் பண்ண போறேன். கண்டிப்பா என்ன மொபைல் வாங்கலாம் அப்படின்னு இந்த வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் முழுக்க முழுக்க ஆன்லைன்ல வாங்க போற மொபைல்ஸ்க்கு மட்டும்தான் இது பொருந்தும். ஏன்னா ஆஃப்லைன் ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. ஆஃப்லைன்ல இருக்கிற மொபைல்ஸ் நிறைய ஆன்லைன்ல இருக்கிறது இல்லை. ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, நம்ம பேட்டர்ன் எப்படி இருக்க போகுதுன்னா, ஒரு பிரைஸ் சொல்லிட்டு அதுல என்னென்ன மொபைல்ஸ்லாம் நான் எடுத்தேன், அதுல the best mobile என்ன, அதே மாதிரி மற்ற மொபைல்ஸ்லாம் ஏன் வேண்டாம்னு சொல்றேன் அப்படின்ற தெளிவான டீட்டெயில்டான வீடியோவா இருக்க போகுது. ஸோ கண்டினியூ பண்ணி பாருங்க. நாம கொஞ்சம் டாப் லிஸ்ட்ல போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் நாற்பதுல இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்றது உங்களோட பட்ஜெட்டா இருந்ததுன்னா அதுல வரப்போற மொபைல்ஸ் ஐக்யூவோட ஐக்யூ டுவெல், விவோவோட விவோ வி ஃபார்ட்டி ப்ரோ, சாம்சங்கோட எஸ் டுவெண்ட்டி த்ரீ, பிக்சலோட பிக்சல் எயிட் ஏ, இந்த நாலு மொபைலையும் செலக்ட் பண்ணியிருந்தேன். இதுல the best அப்படின்னு நான் செலக்ட் பண்ணது ஐக்யூவோட ஐக்யூ டுவெல். இந்த மொபைல்ல தான் இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல இந்த வருஷத்தோட ஃபிளாக்ஷிப் ப்ராசரான Snapdragon eight gen three processor தந்திருக்காங்க. இது தவிர இதை விட ஹையஸ்ட் ப்ராசர் எதுவுமே மார்க்கெட்ல இல்லை. அது போக பெஸ்ட் கேமராவும் இருக்கு. இது மட்டும் இல்லாம லேட்டஸ்டா இருக்கிற L P D D R five X RAM, U F S four point O ஸ்டோரேஜும் கிடைக்குது. இது கூடவே உங்களுக்கு ஒரு பெரிய பேட்டரி, ஒரு பெரிய ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துட்றாங்க. ஸோ எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணாம ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ள the best flagship வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது ஒன்று தாங்க இருக்கு. விவோ வி ஃபார்ட்டி ப்ரோவை செலக்ட் பண்ணாததுக்கான காரணம், இதுல உங்களுக்கு கேமரா தாறுமாறா இருக்கும், மற்றது எதுவும் சொல்ற அளவுக்கு இல்லை. ஸோ பெஸ்ட் கேமரா வேணும் அப்படின்னா விவோ எடுத்துக்கோங்க. சாம்சங் சொல்லலாம், நல்ல மொபைல் தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஐக்யூ அளவுக்கு நல்ல மொபைலா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லைங்க. ஒருவேளை நீங்கள் சாம்சங் லவ்வராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சாம்சங் செலக்ட் பண்ணலாம். பிக்சல் எயிட் ஏ பற்றி சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. வர வர பிக்சல் ரொம்பவே இறங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மொபைல் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் யோசிப்பீங்க, அதனால இந்த மொபைலை தள்ளி வைங்க. அடுத்து உங்களோட பட்ஜெட் முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் ரூபாய் இருந்ததுன்னா இந்தந்த மொபைல்ஸ்லாம் லிஸ்ட்ல வரும். ஒன் பிளஸோட ஒன் பிளஸ் டுவெல் ஆர், ரியல்மியோட ஜிடி சிக்ஸ், விவோவோட விவோ வி ஃபார்ட்டி, ஹார்னரோட ஹானர் டூ ஹண்ட்ரட், சாம்சங்கோட எஸ் டுவெண்ட்டி த்ரீ எஃப்இ, ஐக்யூவோட ஐக்யூ நியோ நைன் ப்ரோ, பிக்சலோட Pixel seven, seven A, Nothing phone two, இத்தனை மொபைலுமே உங்களுக்கு வந்து லிஸ்ட்ல வந்து நிற்கும். இத்தனை மொபைலும் நான் ஃபில்டர் பண்ணி பார்த்ததுல எனக்கு தி பெஸ்ட்டாக ரெண்டு மொபைல் தெரிஞ்சுதுங்க. ஃபர்ஸ்ட் இந்த இடத்தையும் ஐக்யூவோட நியோ நைன் ப்ரோ பெஸ்ட்டாக இருக்கு. காரணம் இதுல பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்குது, அது போக பெஸ்ட் கேமராவும் கிடைக்குது. பர்ஃபார்மன்ஸ்க்கு ஸ்னாப்டிராகனோட எயிட் ஜென் டூ ப்ராசர் கொடுத்துருக்காங்க. One forty four hertz refresh rate உள்ள எல்டிபிஓ அமோலெட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. Five thousand one sixty m A h battery, one twenty வாட்கான fast charging support. இதுலையும் L P D D R five X RAM, U F S four point O storage. நீங்கள் வந்து இரநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி எடுத்தீங்கன்னா U F S four point O storage கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே கேமராவுமே ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுதுங்க. இது எல்லாம் சேர்த்து ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல இந்த மொபைலை கொண்டு வந்திருக்கிறனால இது வந்து எனக்கு தி பெஸ்ட்டாக பட்டது. ஒருவேளை திரும்பவும் ஐக்யூவே சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இன்னொரு மொபைலும் இருக்கு. ரியல்மியோட ரியல்மி ஜிடி சிக்ஸ் கன்சிடர் பண்ணலாம். இதுல அதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்லைட்டான டவுன்கிரேடான ப்ராசர் ஸ்னாப்டிராகனோட eight S gen three processor கொடுத்துருக்காங்க.
இதுலேயும் உங்களுக்கு சேமான எல்டிபிஓ டிஸ்பிளே கிடைச்சிடும். கேமரா சொல்லவே தேவையில்லை. இப்போ ரியல்மி தாறுமாறு பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பரான கேமரா கிடைச்சிடும். ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி, ஒன் டுவெண்ட்டி வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட இந்த மொபைல் வருது. இதுல எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கிடைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கர்வ் டிஸ்பிளேயோட இந்த மொபைல் வருதுங்க. ஒருவேளை கர்வ் டிஸ்பிளே பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பா இந்த மொபைல் தான் எடுத்தாகணும். ஸோ இந்த மொபைலும் the best மொபைலாக இருக்குது. அடுத்து என் மற்ற மொபைல்ஸை ஏன் செலக்ட் பண்ணலன்றதை சொல்லிடுறேன். ஒன் பிளஸ் செலக்ட் பண்ணாததுக்கான காரணம் ரொம்பவே நல்ல மொபைல் தான். இருந்தாலும் இப்போ ஒன் பிளஸ் அதிகமாக மதர் போர்டு இஷ்யூ, அந்த கிரீன் லைன் இஷ்யூ வரதுனால அதை ரெக்கமெண்ட் பண்ணவா அப்படின்னு யோசிச்சேன். ரெண்டாவது விவோவோட விவோ வி ஃபார்ட்டி. இந்த டைமும் விவோ கேமரா தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க, பர்ஃபார்மன்ஸ் ஃபோக்கஸ் பண்ணல. கேமரா சென்ட்ரிக்காக வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் விவோ எடுத்துக்கலாம். ஹானர் டூ ஹண்ட்ரட் இதை நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். இப்போதைக்கு ஹானர் மொபைல் ரெக்கமெண்ட் பண்ண கொஞ்சம் யோசனையாக இருக்கு. மார்க்கெட்டில் கொஞ்ச நாள் அவங்க சஸ்டெயின் பண்ணட்டும், எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு ரெக்கமெண்ட் பண்ணிக்கலாம். சாம்சங்கோட S twenty three F E Exynos processor பர்ஃபார்மன்ஸ்ல ரொம்ப அடி வாங்குது, ஹீட்டிங் இஷ்யூ இருக்கு, அதனால சொல்லலை. அதே மாதிரி பிக்சல் செவன் செவன் ஏ சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, பிக்சலை பற்றி பேசவே முடியாது, அந்த மாதிரி தான் பிக்சல் போயிட்டு இருக்காங்க. அதுக்காக இந்த மொபைல்னா மொக்க மொபைல் அப்படின்னு கிடையாது, ரொம்பவே நல்ல மொபைல்ஸ் தான். அதில் எதுக்காக நான் வாங்க வேண்டான்னு சொல்றேன்றது மட்டும் சொல்லியிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு தேவையான ஃபீச்சர்ஸ் அதில் இருக்க பட்சத்தில் அதை கூட நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அடுத்து twenty five to thirty K பட்ஜெட்ல என்னென்ன மொபைல்ஸ் வருது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி அடுத்தடுத்து நிறைய மொபைல் ஆஃபர்ஸ்ல வர காத்திருக்குங்க. நீங்கள் ஒருவேளை மொபைல் வாங்கணும் அப்படின்னு ஐடியாவில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கினீங்கன்னா பெஸ்ட்டான ஆஃபர் வாங்கலாம். ஏன்னா இப்போ ஃப்ளிப்கார்ட்டோட பிக் பில்லியன் டே சேல், அமேசானோட கிரேட் இந்தியன் டே சேல் ரெண்டுமே வந்து வர முப்பதாம் தேதிக்கு மேலே வர மாதிரி இருக்குது. ஒரு வேளை வந்ததுன்னா அதில் தாறுமாறான ஆஃபர்ஸ் இருக்கும். இந்த ஆஃபர்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், இது மாதிரி என்னென்ன ஆஃபர்ஸ் வருதுன்றதை தெரிஞ்சுக்கணும், அதே மாதிரி அந்த big billion day sale, great Indian day சேல்ல என்னென்னலாம் நல்ல ஆஃபர்ஸ் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மகிட்ட ஒரு டெலிகிராம் சேனல், அது போக வாட்ஸ்அப் சேனலும் இருக்கு. ரெகுலராக நானே பார்த்து பார்த்து நல்ல ஆஃபர்ஸ் ஷேர் பண்ணுவேன். கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான ஆஃபரை பார்த்து உங்களோட மணியை சேவ் பண்ண முடியுங்க. ஆஃபர் ஜோன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படின்றதான் சேனல். ரெண்டுக்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பிளஸ் மெம்பர்ஸ் டெலகிராம்ல இருப்பாங்க, பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா வாட்ஸ்அப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இருபத்தஞ்சுல இருந்து முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ள பார்க்கும்போது எல்லாமே நல்ல மொபைலா இருக்கு. நானே சொல்றேன் கேளுங்க. போகோவோட எஃப் சிக்ஸ், ரியல்மியோட ஜிடி சிக்ஸ்டி, மோட்டோவோட Moto Edge fifty Pro, one பிளஸோட one plus Nord four, ரியல்மியோட Realme thirteen bro plus, அதே மாதிரி ஓப்போவோட Oppo F twenty seven pro plus இந்த மொபைல்லாம் இருந்தது. இதுல தி பெஸ்டா எனக்கு தோணுது, எதையுமே அவாய்ட் பண்ண முடியல, அதனால மூணு மொபைல் ஷேர் பண்றேன். உங்களுக்கு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வேணுமா, போகோவோட எஃப் சிக்ஸ் போய்க்கோங்க. இதுல ஒரு சூப்பரான ஆமோலெட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸ்னாப்டிராகனோட eight S gen three processor கொடுத்துருக்கிறதுனால performance தாறுமாறா இருக்கும். இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல பர்ஃபார்மன்ஸ் குறைய சொல்ல முடியாது. டிஸ்பிளேவே ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே டிஸ்பிளேயோட கார்னிங் கொரில்லா விக்டஸ் ப்ரொடக்ஷனோட கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு டியூரபிலிட்டி இன்னும் பெட்டரா இருக்கும். கூட ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நைன்டி வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. என்ன நல்லா இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா கேமராக்காக அப்படின்னு இந்த மொபைலை எடுக்கவே முடியாதுங்க. ஸோ கேமரா இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல ரொம்ப ஒஸ்டா பர்ஃபார்ம் பண்ணும். இல்ல கேமரா பெஸ்டா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ரியல்மியோட ஜிடி சிக்ஸ்டி எடுக்கலாம். ஆனா கரெக்டா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ் செக்மெண்ட்ல கிடைக்காது.
ஆஃபர்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். நானும் நம்மளோட டெலகிராமில் நிறைய டைம் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம், சரிங்களா? வெயிட் பண்ணி வாங்குனீங்கன்னா. அப்படி பார்க்கும்போது இதில் Snapdragon seven plus gen three processor கொடுத்துருக்காங்க. Almost Snapdragon eight S gen த்ரீக்கு பக்கத்தில் பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு ப்ராசர். இதுல கர்வ் டிஸ்பிளே வந்துருது, ஒரு பெரிய பேட்டரி வித் பெரிய ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்துருது. கேமரா சொல்லவே தேவையில்லை, போகோவோட ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ற ஒரு கேமராவா இருக்கு. ஸோ கேமரா நல்லா வேணும் அப்படின்னா இந்த மொபைல் செலக்ட் பண்ணலாம். ஆனா இதுல என்ன நல்லா இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா பேட்டரி பேட்டரி வந்து ஒஸ்டா பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஆறு மணி நேரத்துக்கும் கீழே இருக்கு இதனோட ஸ்கிரீன் ஆன் டைம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது ரொம்ப கம்மி, அதனால பார்த்து வாங்கிக்கோங்க, சரிங்களா? அப்படி இல்லைன்னா ஒன் பிளஸ் not four, இதுலையும் Snapdragon seven plus gen three processor தான். சூப்பரான கேமரா, குறைய சொல்ல முடியாது. ஒரு பெரிய பேட்டரி, பேட்டரி லைஃப் தாறுமாறா இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போலாம் ஒன் பிளஸ்ல நம்ப முடியல, அதனால கொஞ்சம் கன்ஃபியூசன்ல இருக்கேன், சரிங்களா? ஸோ உங்களோட தேவையை பொறுத்து ஒரு மொபைல் செலக்ட் பண்ணிக்கோங்க. என்ன ஒரு மொபைல் எடுக்க சொல்றீங்க, இது மூணுல ஏதாவது ஒன்றை செலக்ட் பண்ணுமான்னு சொன்னீங்கன்னா நான் வந்து ஒன் பிளஸ் தான் எடுப்பேன், பார்த்துக்கலாம் அப்படின்ற எண்ணத்தில். ஸோ நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. லிங்க் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அடுத்து ஏன் வாங்க வேணாம்னு சொன்ன மற்ற மொபைல்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா மோட்டோ எட்ஜ் ஃபிஃப்டி ப்ரோ ரொம்ப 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 நல்ல மொபைல். அந்த பர்ஃபார்மன்ஸை மட்டும் கோட்டை விட்டாங்க, அதை மட்டும் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மொபைலை கண்ணை மூட்டு செலக்ட் பண்ண அந்த அளவுக்கு நல்ல மொபைல். அடுத்து உங்களோட பட்ஜெட் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருக்கு அப்படின்னா என்ன மொபைல்லாம் இருக்குன்னு பார்த்துடலாம். இதுல ஃபர்ஸ்ட் வரது மோட்டோவோட Moto Edge fifty Fusion, one பிளஸ்ல இருந்து one plus Nord C four, போகோவோட Poco F six Pro, நத்திங்கோட nothing phone two ஏ, இது தவிர ஐக்யூவோட iQOO Z nine S Pro, இந்த அஞ்சு மொபைலும் செலக்ட் பண்ணேன். இதுல பெஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஐக்யூவோட ஜி நைன் எஸ் ப்ரோ தான். இந்த மொபைல ஒரு curve display with Schott sensation glass ப்ரொடக்ஷனோட கொண்டு வந்துட்டாங்க. ஸ்னாப்டிராகனோட செவன் ஜென் த்ரீ ப்ராசர் கொடுத்துருக்காங்க. இதனோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கும். கேமரா ஐம்பது எம்பி கேமரா கொடுத்திருந்தாலும் குறை சொல்ற அளவு இருக்காது. ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கேமராவாகவே இருக்குது. ஐபி ரேட்டிங் கொடுத்து ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி, எண்பது வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. பிரைசிங் பார்க்கும்போது இருபதா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் என்னோட பிரைசிங். ஆனால் இப்போவும் கார்டு ஆஃபர் இருக்கு, ரெண்டாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு இந்த மொபைல் வாங்க முடியும். ஸோ மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது எல்லாமே லேட்டஸ்ட்டாக இருக்கு, பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு, கேமரா நல்லா இருக்கு. அதனால இந்த மொபைல் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ மற்ற மொபைலை செலக்ட் பண்ணாததுக்கான ரீசன் மோட்டோ கேமரா மட்டும் நல்லா இருக்கும், பர்ஃபார்மன்ஸ் நல்லா இல்லை, சரியா அப்டேட் வரதில்லை. ஒன் பிளஸ் அதே தான் எப்பவும் இருக்கிற அதே இஷ்யூ, மதர் போர்டு இஷ்யூ, அந்த கிரீன் லைன் இஷ்யூனால மோட்டோ ஒன் பிளஸ் யோசிச்சேன். அடுத்து போகோ கேமரால ரொம்பலாம் நல்லா இல்லை, ஸோ இந்த மொபைலை யோசிக்கணுமா அப்படின்னு விட்டுட்டேன். ஆனால் வந்து நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக பார்த்தீங்க அப்படின்னா போகோ நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுற மொபைலாக தான் இருக்கும். ஸோ மற்றபடி அந்த கேமராக்காக இந்த மொபைலை தள்ளி வச்சேன். கூடவே வந்து நத்திங் ஃபோன் இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு நத்திங் ரெக்கமெண்ட் பண்ணுற அளவுக்கு ஒன்றுமே இல்லைங்க. ஸோ அதனால நத்திங் சொல்லலைங்க. ஸோ அதனால ஐக்யூவோட ஜி நைன் எஸ் ப்ரோ இந்த செக்மெண்ட்ல ஒரு நல்ல மொபைலாக இருக்குது. அடுத்து உங்களோட பட்ஜெட் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள இருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்க கன்சிடர் பண்ண வேண்டியது ஐக்யூவோட ஜி நைன், ஐக்யூவோட ஜி நைன் எஸ், போகோவோட போகோ எக்ஸ் சிக்ஸ், ரியல்மியோட Realme Narzo seventy Pro, Realme P one, அது போக மோட்டோவோட ஜி எயிட்டி ஃபைவ். இந்த மொபைல்ஸ்ல ரொம்ப நல்லா இருக்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு மொபைல் சூப்பரான ஆஃபர்ல வருது, அதை பத்தி பார்த்துடலாம். ரியல்மியோட ரியல்மி நார்சோ செவன்டி ப்ரோ இந்த மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சேல் பண்றது என்னமோ பத்தொன்பதாயிரம் ரூபாய் பிரைஸ் தான். பத்தொன்பது அல்லது பதினெட்டு பதினேழாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு சேல் பண்ணுவாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த மொபைல் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் கூப்பன் ஆஃபர் கிடைக்குது. உங்களால ஒரு பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்க முடியும். ஸோ அந்த பிரைஸ்ல கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் இது the best mobile, சரிங்களா? மாற்றமே கிடையாது. நார்சோ செவன்டி ப்ரோ தான் ரியல்மி பி ஒன்னு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த மொபைலும் விலை கம்மியாக கிடைச்சதுன்னா வாங்கிக்கலாம். இப்போ இருக்கிற பிரைஸ்ல அந்த மொபைல் ஒர்த்தே கிடையாது. சிக்ஸ் எஸ் ஜென் த்ரீ ப்ராசரோட ஒரு மொபைலை இருபதாயிரம் ரூபாய்க்கு யார் வாங்குவா, வாங்காதீங்க அப்படின்றது என்னோட கருத்துங்க. ஸோ அதனால இந்த மொபைலை பத்தி பேசல. நாம செலக்ட் பண்ணியிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐக்கூவோட ஜி நைன் எஸ். ஐக்கூ வந்து கொஞ்சம் வேல்யூ ஃபார் மணி மொபைலாகவும் ஒரு நல்ல பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய மொபைலாகவும் ஒரு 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 ப்ரைஸ்க்கு என்ன தேவை அதை கரெக்டாக கொடுத்த மொபைலாகவும் இருந்தது. ஸோ அதனால அதை செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கேயும் அதை தான் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஒரு கர்வ்டு ஆமுலெட் டிஸ்பிளே கிடைச்சது. Dimensity seven three double zero அப்படின்ற ப்ராசர், ஐம்பது எம்பிக்கான டுவெல் கேமரா செட்டப், பதினாறு எம்பி ஃப்ரண்ட் கேமரா, ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தி நாலு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வருது. இதனோட பிரைசிங் இருபதாயிரம் ரூபா. உங்களால கார்டு ஆஃபரை யூஸ் பண்றது மூலமா பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட முடியும். பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தான டீல் தான். இல்ல எனக்கு வந்து இது பர்ஃபார்மன்ஸ் கம்மியா இருக்கும் அப்படின்னு தோணுதுன்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து ஐக்கூவோட ஜி நைன் போய்க்கலாம். அதுல வந்து seven two double zero Dimensity seven two double zero இருக்கு. ஸோ அதனோட பர்ஃபார்மன்ஸ் இதை விட ரொம்ப நல்லாவே இருக்கும். ஆனா ஃபிளாட் டிஸ்பிளே தான் கிடைக்கும் அப்படின்றத யோசிச்சுக்கோங்க. போக்கோட எக்ஸ் சிக்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா பர்ஃபார்மன்ஸ் குறை சொல்ற மாதிரி இருக்காது, டிஸ்பிளே தாறுமாறா இருக்கும், ஆனா கேமரா நல்லா இருக்காது. மோட்டோவோட ஜி எயிட்டி ஃபைவ் கேமரா நல்லா தான் இருக்கும், ஆனால் பர்ஃபார்மன்ஸ் பெஸ்ட்டாக இருக்காது. ஸோ அதை யோசிச்சுக்கோங்க. மற்றபடி மற்ற மொபைல்ஸ் பற்றி நான் ஷேர் பண்ணிட்டேங்க. இது தவிர உங்களோட பட்ஜெட் பதினஞ்சாயிரம் ரூபாய் அதுக்கு கீழே அப்படின்னா இந்த வீடியோ செக் பண்ணி பாருங்க. நாம பார்த்த லிஸ்ட் எல்லாமே நான் பார்த்து எனக்கு எது பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணியா இருக்கும் அப்படின்னு தோணுதோ அதை செலக்ட் பண்ணது தான். ஸோ உங்களோட கருத்து வேறையா இருக்கலாம். ஸோ அதனால தான் மற்ற மொபைலும் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் லிஸ்ட் பண்ண எல்லா மொபைலுமே நல்ல மொபைல் தான். அதில் என்ன மைனஸ் இருக்கு அப்படின்றத மட்டும் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களோட கருத்து என்னவா இருந்தாலும் கமெண்ட்ல ஷேர் பண்ணலாம். ஒருவேளை இந்த மொபைல் எனக்கு பிடிக்கவே இல்லைப்பா, இந்த பட்ஜெட்ல என்ன மொபைல் வாங்கலாம் அப்படின்னு நீங்க கேட்கணும்னு நினைக்கிறாங்கன்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட பட்ஜெட் என்ன, உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா நான் ரீப்ளை பண்ண ட்ரை பண்றேன். முடிஞ்ச அளவுக்கு இப்போ ரீப்ளை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அடுத்தடுத்து எல்லா கமெண்ட்ஸுக்கும் ரீப்ளை பண்ண ட்ரை பண்றேன். ஆஃபர்ஸ் தெரிஞ்சுக்க டெலகிராம் அப்புறம் வாட்ஸ்அப்ல ஜாயின் பண்ண மறந்துடாதீங்க. வேற ஒரு நல்ல வீடியோல பாக்குறேன்.